கார்த்திகை தீபம் சீரியல்ல நவீன் துர்காவோட காதல் வளர்ந்துருக்குது. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவீன் துர்காவை காதலிக்கிறேன்னு சொல்றாங்க. விருப்பமே இல்லாத மாதிரி நடிக்கிறாங்க துர்கா. உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ சரியான பிராடுங்கிறாங்க. நான் பிராடா, அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறாங்க நவீன். ஆமா, எனக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குற மாதிரி எழுதி கொடுத்து அந்த லெட்டர்ல எதுவுமே இல்லாம பண்ணிட்டியல, எங்க அம்மா கிட்ட நான் தான் அசிங்கப்பட்டு திட்டு வாங்கினேன் தெரியுமாங்கிறாங்க. அதுக்கு நீ ஏன் போய் கொண்டு கொடுத்த, நான் கொடுத்த லெட்டரை நீ மட்டும் படிச்சிருக்க வேண்டியதானுங்கிறாங்க. அடுத்தது உன்னை அடியால் வச்சு அடித்தேன், அப்பவும் நீ அடி வாங்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்கிற மாதிரி என்கிட்ட நடிச்சு இல்லை, அதுவும் பிராடுத்தனம் தானுங்கிறாங்க துர்கா. ஓ இது வேறையா, இதை பாரு துர்கா, நீ என்ன பண்ணினாலும் சரி நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்காம இங்கிருந்து போக மாட்டேங்கிறாங்க. இதை பாரு, உன்னை எனக்கு அறவே பிடிக்கல, இதுக்கப்புறமும் நீ என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்த அடுத்தது எங்கள் அம்மா கிட்ட சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன், வேலையை விட்டு நிறுத்திடுவேங்கிறாங்க துர்கா. ஓஹோ அப்படியா, சரி, அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன்.
என்னோட
ஆசை காதலிக்கு அன்பு பரிசுன்னு தங்க கொலுசை கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் துர்கா வேண்டாம் வெறுப்பு மாதிரி பார்க்குறாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் நான் வாங்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது இது அப்படின்னு சொல்லுவா.
சொல்லவும்
கண்டிப்பாக நீ இதை எடுத்துக்குவ, என் மேலே உனக்கு உண்மையான காதல் இருக்குது, ஆனால் என் முன்னாடி நீ அதை எப்படி காட்டிக்கிறதுன்னு ஈகோ பார்த்துட்டு இருக்க, அப்படி தானே? இந்த துர்கா நான் இங்கே வைக்கிறேன், நீ எடுத்துக்கோ, என்னையும் இந்த கொலுசையும் உனக்கு பிடிச்சிருந்தா நீ இந்த கொலுசை போட்டுக்கோன்னு சொல்லிட்டு நவீன் அங்கேருந்து போகிறாங்க. இதை அந்த பக்கமாக சந்திரா நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓஹோ, உன்கிட்ட இப்படி ஒரு வேலைத்தனம் இருக்கா, இருடா உன்னை எங்கள் அக்கா கிட்ட காட்டி கொடுத்து கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டுறேன். டிரைவர் வேலைக்கு வந்தவனெல்லாம் இந்த வீட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறானுங்களே, இதுக்கெல்லாம் விடவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு சந்திரா உடனே நவீனை போய் திட்டலான்னு போகிறாங்க. அங்கே நவீன் அவங்க ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு அப்பதான் பாத்ரூம் போகிறாங்க. இதுதான் நல்ல சான்ஸு, அவன் ஃபோனில் யார் முக்கியமானவங்க இருக்காங்கன்னு பார்க்கலான்னு சொல்லி போய் ஃபோனை செக் பண்ணுறாங்க சந்திரா. நவீனோட ஃபோன் எடுத்து அவங்க அப்பான்னு பதிவு பண்ணியிருக்கிற நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நவீன் தான் கூப்பிட்றான்னு நினச்சி என்னடா நவீன்னு கேட்குறாங்க. உங்கள் பையன் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, இங்கே டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கானா இல்லை எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறானா, கார வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுவான் போல இருக்கு, உங்கள் பையனுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி வைங்கிறாங்க சந்திரா.
பணம்
ஏமா யார் மணி என் பையனோட ஃபோனை எடுத்திருக்க, என்ன திருடிட்டியான்னு கேட்குறாங்க. ஐயோ உங்கள் பையனோட ஃபோனை நான் எதுக்காக திருடணும், நான் இந்த வீட்டு முதலாளி அம்மா, உங்கள் பையனோட லட்சணம் என்னங்கிறத நீங்கள் நேராக வாங்க உங்களுக்கு நான் சொல்கிறேங்கிறாங்க. ஏம்மா யார் மணி என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, என் பையன் யார் தெரியுமா, பெரிய கோடீஸ்வரன், அவன் எதுக்காக உன் வீட்டில் வந்து வேலை பார்க்கணுங்கிறாங்க. ஆமாங்க என் வீட்டில் தான் வேலை பார்க்குறான், அவன் பெரிய இடத்து பணக்காரன் ஆகணுமாமே, பெரிய வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டா இல்லை ஜாலியாக செட்டில் ஆயிடலாம்ல, அதுக்கு ஆசைப்பட்டு தான் பணக்கார வீட்டு பொண்ணுங்களா தேடி பிடிச்சி காதலிக்கிறானுங்க, திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க தான் அவனுங்களோட நோக்கம்.
லைஃப் இது
அப்படிதான் உங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்கு வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கான், உங்கள் பையனுக்கு புத்திமதி சொல்லி கூட்டிகிட்டு போங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க சந்திரா. சரிம்மா உன் அட்ரஸ் சொல்லுன்னு கேட்குறாங்க. அட்ரஸ் சொல்கிறாங்க சந்திரா.
அநேகமா நான் போட்ட போட்டுல நவீனோட அப்பாவும் அம்மாவும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சந்திரா எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே நவீனோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. தண்ணியை கீழே சிந்தி அதை நவீனை வந்து துடைக்க சொல்றாங்க. நவீனோட அப்பாவும் அம்மாவும் வந்து நவீனை பத்தின பெருமையெல்லாம் சொல்றாங்க. இவன் யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் தெரியுமா, போய் கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்றேன்னு இங்க வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கியடா, நம்ம சொந்த பந்தங்களுக்கெல்லாம் நீ பண்ற வேலைத்தனம் தெரிஞ்சா எவ்வளவு கேவலமா பேசுவாங்க, வாடா முதல்ல அப்படின்னு நவீனை இழுத்துக்கிட்டு போறாங்க.
போயும்
அம்மா நான் கட்டினா துர்காவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், அவ இல்லாம நான் வாழ மாட்டேன், அவளோட தான் நான் வருவேன்னு சொல்லி நிக்கிறாங்க நவீன்.
டேய்
உனக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு லைன்ல எத்தனை விஐபிங்க இருக்காங்க, மந்திரி கூட உனக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு அப்படி வந்து கேட்டுட்டு போறாரு.
நீ
என்னடானா போயும் போய் இந்த கிராமத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இங்க வந்து கோந்திருக்க, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் நல்லாவா இருக்கு, வாடா போலாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு வந்ததே கோபம். இங்க பாருங்கம்மா, உங்க பையனுக்கு நீங்க புத்திமதி சொல்லி கூட்டிட்டு போங்க, தப்பில்லை. ஆனா ஏன் பொண்ணை கிராமத்து பொண்ணு அப்படி இப்படின்னு தாழ்வா பேசுறதா நான் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அட போது நிறுத்தமா, என் பையனோட ஸ்டேட்டஸ் என்ன, அவனோட அந்தஸ்து என்ன, அவனுக்கு இருக்கிற சொத்து மதிப்பு என்ன, வீட்டுக்காரரு எத்தனை பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாம் இவனுக்காகத்தான், கடல் மாதிரி சொத்து கிடக்க, இவன் எதுக்காக இங்க வந்து தரையை துடைக்கணும், போயும் போய் உன் பொண்ணு தான் ஒரு அழகியா, வாட போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க.
என் ஐயோ
அம்மா நான் சொல்றதை நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
எனக்கு
கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது துர்கா கூட தான், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம், என்னால அவளை மறக்கவே முடியாதுங்கிறாங்க நவீன்.
டேய்
இப்ப நாங்க சொன்னா கேட்க போறியா இல்லையாங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் சொன்னா நீங்க கேளுங்க, கார்ல உட்காருங்க, போற வழியில எல்லா கதையும் சொல்றேன்னு சொல்லி நவீன் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்த கதையும் துர்காவை காதலிச்சது எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. நவீன் போனதுக்கு அப்புறம் துர்கா அந்த கொலுசை போட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இங்க மயில் வாகனம் ராஜராஜன் இவங்க எல்லாரும் கார்த்திகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, மாப்பிள்ள அந்த நவீன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டுமோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க.
அதுக்கு
காரணமும் மயில் மாப்பிள்ள தான்ங்கிறாங்க. ஐயோ மாமா என்ன சொல்றீங்க, மாப்பிள்ளைய மாத்துறதுக்காக அவரை கூட்டிட்டு வந்தோம், ஆனா அவர் துர்கா மேல காதல் வச்சிருப்பாருன்னு எனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க.
எப்படியோ
எப்படியோ கூட்டிட்டு வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணி விட்டதுதான் மிச்சம். சரி மாமா இந்த பேச்சை இதோட விடுங்க, அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு கார்த்தி சொன்னதுக்கு அப்புறமா சரி மாப்பிள்ளைன்ட்டு போறாங்க ராஜா. அங்க சந்திரா வராங்க. வந்து கார்த்தியை பார்த்து என்ன அப்படி பாக்குற, இன்னைக்கு அந்த டிரைவருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது தெரியுமா, அதே நிலைமை தான் நாளைக்கு உனக்கும், கூடிய சீக்கிரம் உன்னையும் ரேவதியும் நான் பிரிச்சு காட்டுறேன் பாருங்கிறாங்க சந்திரா.
எங்க அக்கா
அக்கா என்ன சொன்னா பாத்தீங்கல்ல, அவளுக்கு பொய் சொன்னா பிடிக்காது.
இதா
பாரு, நீ டிரைவர் மட்டும் பொய் சொல்லல, சென்னையில பெரிய பிசினஸ் மேன் ராஜா சேதுபதியோட பேரன்கிற விஷயத்தையும் நீ மறைச்சிருக்க தெரியுமா?
இது
எல்லாமே கூடிய சீக்கிரம் எங்க அக்காவுக்கு புரிய வைக்கிறா. அப்ப அவளை எங்க அக்கா உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவா பாரு, அப்ப நான் உன்னை பாத்துக்கப்புறம் ஜென்மத்துக்கும் நீ இந்த வீட்டு பக்கம் வரவும் முடியாது, ரேவதி கூட சேர்ந்து வாழவும் முடியாது, வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு தயாரா இருன்னு சொல்லிட்டு போறாங்க சந்திரா.
அதுக்கு
கார்த்தி மயில்வாகனம் இவங்க ரெண்டு பேரும் நவீன தனியா வர சொல்லி, டேய் நீ இங்க இருக்கிற விஷயம் உங்க அப்பா அம்மாவுக்கு எப்படிடா தெரியும்னு கேக்குறாங்க.
அதான்
கார்த்தி எனக்கும் தெரியல, ஆனா சென்னையில என் ஃப்ரெண்டு கூட தான் இருக்கிறதா நான் சொல்லிட்டு வந்தேன், ஆனா இங்க இருக்கிற விஷயம் எப்படி தெரிஞ்சு வந்தாங்கன்னு எனக்கும் தெரியலங்கிறாங்க நவீன்.
ஏ
நவீன் இனிமே நீ இங்க இருக்க வேண்டாம், நீ ஊருக்கு போறதா நல்லது, அங்கிருந்து கிளம்பிருங்கிறாங்க கார்த்தி.
சாரி
கார்த்தி துர்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் நான் போவேன், கல்யாணம் பண்ணாம நான் போக மாட்டேங்கிறாங்க. நவீன் இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ, ஏன்டா இப்படி பிடிவாதமா பேசுற?
டேய் இங்க
மயில் வாகனம் சொல்றாங்க, இதை பாரு சகல சொல்றதா சரி, துர்கா அவங்க அம்மா மாதிரி, அவளுக்கு கல்லு மனசு, காதல் வராது, கல்லு வேணா வரும், பரவாயில்லையா? இல்ல இல்ல நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, துர்கா என்ன லவ் பண்றாங்கிறாங்க.
டேய் சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதடா, முதல்ல கிளம்புடாங்கிறாங்க கார்த்தி. இல்ல கார்த்தி, துர்கா காலில் நான் வாங்கி கொடுத்த தங்க கொலுசை போட்டிருக்கா, அப்பா அவ என் காதலை ஏத்துக்கிட்டான்னு தானே அர்த்தங்கிறாங்க நவீன். எங்க அப்பா அம்மா வந்து பிரச்சனை பண்ணாதுக்கு முன்னாடியே அவ அந்த கொலுசை போட்டுட்டு வந்து நின்னா, நான் பார்த்துட்டு வாங்கி கொடுத்ததை போட்டிருக்கான்னா அப்ப என்னை காதலிக்கிறான்னு தானே அர்த்தங்கிறாங்க.
நான்
அடா ஆமாப்பா, நான் தான் அவசரம் கொடுக்க தெரியாதனமா உன்னை அப்படி எல்லாம் சொல்லிட்டு அக்கா லவ் பண்றான்னா அப்ப நீ இங்கேயே இருங்கிறாங்க மயில் வாகனம். மயில் வாகனமும் கார்த்தியும் வீட்டுக்கு வராங்க. துர்கா ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கும் போது காலை கவனிக்கிறாங்க கார்த்தியும் மயில் வாகனம். அடா ஆமா, அந்த டிரைவர் பையன் சொன்னது சரியா தான் போச்சு, அவன் வாங்கி கொடுத்த கொலுசத்தான் துர்கா போட்டிருக்கா பாருங்கிறாங்க மயில் வாகனம். கார்த்தியும் உன்னிப்பா உத்து பார்த்துட்டு போறாங்க. கார்த்தியும் ரேவதியும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப ரேவதி மனசுல உள்ளதையெல்லாம் கொட்டுறாங்க. அந்த நவீனை பாத்தியா, டிரைவர்னு பொய்ய சொல்லி துர்கா மேல காதல் அது இதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான் பாத்தியா. ச்சே, அவன் பொய் பேசுறது எனக்கே பிடிக்கல, அம்மா ஏத்துக்குவாங்களா? லவ் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா பொய் சொல்லி அதை எப்படி தான் மெயின்டைன் பண்றான்? ஆனா பொய் சொல்றமேன்னு அவன் மனசு உறுத்தவே இல்லை போல இருக்கு. இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படி தான் பொய் சொல்றானுங்களே தெரியல. இந்த பித்தலாட்டத்தையெல்லாம் என்னாலேயே பொறுத்துக்க முடியல, அம்மா எப்படி ஏற்றுக்குவாங்க?
அவங்க
அதனாலதான் அம்மா வீட்டை விட்டு வெளியே போன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வராங்க ரேவதி. பொய் சொல்லி காதலிக்கிற வாழ்க்கை நல்லாவா இருக்கும்? பெங்களூர்ல பெரிய பணக்காரனா இருந்துகிட்டு இங்க எப்படி வந்து இவளை காதலிக்கிறன்னு ஒன்றும் புரியலையே.
துர்கா
அவ பார்த்தமுங்கிறான், எங்க பார்த்தான் எப்படி பார்த்தான், அவ வேலை எப்படி லவ் வந்துச்சுனே ஒண்ணுமே புரியலன்னு ரேவதி புலம்பிக்கிட்டு வரும்போது சரி சரி விடு ரேவதிங்கிறாங்க கார்த்தி. ரேவதி ஆஸ்திரேலியா போறதுக்கு முதல் டிக்கெட் கேன்சல் ஆயிருது. ரெண்டாவது டிக்கெட் போட்டு கொடுக்குறாங்க. காரணத்தை கேட்குறாங்க கார்த்தி.
அவங்க
அவங்களும் விளக்கம் சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சார், அப்போ நாங்கள் ரெண்டாவது ஃப்ளைட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டு ரேவதி அந்த டிக்கெட்டையும் விசாவை வாங்கிட்டு வராங்க. கார்த்தியும் ரேவதியும் வேலை முடிஞ்சு வெளியில வர்றாங்க. ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு இருக்கிறத அந்த பக்கமா மாயா எதுக்காகவோ வந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே திக்குன்னு தூக்கி வாரி போடுது. ஓஹோ, மகேஷை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்ப ஜோடி போட்டுக்கிட்டு சுத்துறீங்களா? விட மாட்டேன்டி, உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்காம விட மாட்டேன்னு வெறித்தனமா பார்த்துட்டு இருக்காங்க மாயா. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இங்க வந்திருப்பாங்க? டிராவல்ஸ் ஆபீஸ்க்கு வர வேண்டிய அவசியம் என்ன என்னன்னு பார்க்கலாமா? ஒருவேளை அன்னைக்கு மாதிரியே இவங்க ஹனிமூன் போறாங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்டு மாயா உள்ள வந்து கேட்கறாங்க. ஆபீஸர் கிட்ட கேட்கும்போது அவர் முதல்ல மறுக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், நம்பரை வேற விட்டு அடிச்சிட்டேன், கிட்ட நேரா பார்த்து ஒரு விஷயத்த சொல்லணும், அதுக்காகத்தான் நான் கேட்டேன், அவங்களோட போட்டோ கூட எங்கிட்ட இருக்கு, வேணாலும் பாருங்களேன்னு சொல்லி கார்த்தி ரேவதியோட போட்டோவையெல்லாம் எடுத்து காட்டுறாங்க மாயா.
அவங்க அவர்
இவங்க உறவுக்காரங்க தான் நினைச்சிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு ஆஸ்திரேலியா கிளம்புறதுக்கு போனா 5 வருஷத்துக்கு திரும்பி வராது, அதுக்காகத்தான் டிக்கெட்டை சேஞ்ச் பண்ணிட்டு போறதுக்கு வந்திருக்காங்கிறாங்க. இதை கேட்ட மாயா வேற ஒரு பிளான் பண்றாங்க.
அவங்க
ரெண்டு பேர்த்த பத்தியும் தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்த மாயா ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
என்னது
திடீர்னு ரேவதி ஆஸ்திரேலியா போறாங்கிறாளே, போனா 5 வருஷத்துக்கு திரும்பி வரமாட்டாலாமே, அவ மட்டும் போயிட்டானா மகேஷை கண்டுபிடிக்கவே முடியாது, இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. சிவனாண்டியை பாக்குறதுக்காக சந்திரா வராங்க. சந்திரா சிவனாண்டியை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. போங்க, நான் 2 தடவை முயற்சி பண்ணியும் இந்த டிரைவர் பையில எங்க அக்கா கிட்ட காட்டி கொடுக்க முடியலையே, எனக்கு வருத்தமா இருக்குதுங்கிறாங்க. சந்திரா, நீ ஒன்றும் முயற்சியை கைவிடாத, நீ ஒன்றும் தோத்து போயிடல, இனிமே தான் நீ ஜெயிக்க போற. எப்படிங்க சொல்றீங்க, எங்க அக்கா காரிக்கிட்ட எப்படிங்க அந்த டிரைவர் வாயில மாட்டி விடுறதுங்கிறாங்க. அதுக்கு தான் இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், இரு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒருத்தருக்காக வெயிட் பண்றேன், அவங்க வருவாங்கங்கிறாங்க. யாருங்க அதுன்னு கேட்டா அதான் அந்த பரமேஸ்வரி கிழவி வீட்டில் வேலை பார்க்குறாளே ராணியம்மா, அந்த ராணியம்மா வருவா, அவகிட்ட அவ வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்துட்டு வர சொல்லிக்கிறேங்கிறாங்க. அட்டே அப்பா, அருமையான ஐடியாங்க. அந்த கிழவி வீட்டில் தாத்தா பாட்டி கூட இருக்கிற ஃபோட்டோவை திருடிட்டு வர சொல்லியிருக்கா. அதுக்கு அவளும் சரின்னு சொல்லியிருக்காங்கிறாங்க. ஓ அப்படியா சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம், எனக்கு இந்த ஐடியா தெரியாம போச்சுங்கிறாங்க சந்திரா. இப்போ அவ வந்துருவா, அவ வந்ததும் போய் பரமேஸ்வரி கிழவி வீட்டில இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு வர சொல்லி அந்த ஃபோட்டோவை நானே கொண்டு வந்து காட்டுறேன் சந்திரா, நீ எதுவும் தெரியாத மாதிரி நின்னுக்கோ, நான் ஆதாரத்தை கொண்டு வந்து காட்டுனதுக்கு அப்புறமா நீ பேச ஆரம்பி, அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரி வாய் திறக்க முடியாதுங்கிறாங்கல்ல. ஆமாங்க, அருமையான ஐடியா, சரி நீங்க அந்த போட்டோவோட வந்துருங்கன்ட்டு போறாங்க சந்திரா. மாயா ரேவதிக்கு ஃபோன் பண்ணி மகேஷை பத்தின விஷயம் உனக்கு ஏதாவது தெரியுமா ரேவதி, மகேஷை பத்தி உன்கிட்ட பேசணும், கோயிலுக்கு வாங்குறாங்க. இவங்க எதுக்கு நம்ம கிட்ட மகேஷை பத்தி பேச போறாங்க, என்ன பேசுவாங்க? சரி ஆஸ்திரேலியா போறதுக்கு தான் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குதுல்ல, போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கூட சொல்லாம ரேவதி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போய்கிட்டு இருக்கிற வழியில கார் ஏதோ ரிப்பேர் ஆயிருது. ரேவதி இறங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்பங்க செட் பண்ண ஆளுங்க ரேவதியை கடத்திக்கிட்டு போயிடுறாங்க.
மாயா
கடத்திக்கிட்டு போய் அவங்க முகத்துல மயக்க மருந்து கொடுத்ததுனால ரேவதிக்கு நினைவில்லாம இருக்கிறாங்க. அவங்கள கையுங்காலும் கட்டி போட்டு அந்த தண்ணி டேங்குக்குள்ள போடுறாங்க. அதையும் வீடியோ போட்டோ எடுத்து கார்த்திக் அனுப்பி வைக்கிறாங்க.
ஒழுங்கு
மரியாதையா மகேஷ் எங்க இருக்கான்னு சொல்லிடு, உனக்கு தெரியாம அவன் எங்கேயும் இருக்க வாய்ப்பு இல்லை, மகேஷ் மட்டும் வரலைன்னா கண்டிப்பா ரேவதி வரமாட்டா, இப்படியே கிடந்து சாக வேண்டியதான் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காங்க மாயா.
மகேஷ்
கார்த்தி திரும்பி மாயா கிட்ட சொல்றாங்க, இதை பார் மாயா, ரேவதியை ஒழுங்கு மரியாதையா விட்டுருங்கிறாங்க கார்த்தி. ஏய் விடுறதுக்கடா நான் கட்டி போட்டிருக்கேன், மகேஷ் வர வரைக்கும் ரேவதி வரமாட்டா, அது மட்டும் உறுதி. இதை பார் மாயா, மறுபடியும் உன்கிட்ட சொல்றேன், மகேஷ் இருக்கிற இடம் எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. இதை பாரு, நீ யாருங்கிறது எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உனக்கும் தெரியுமில்ல, ஒழுங்கு மரியாதையா மகேஷ் எங்க இருந்தாலும் நீ அவனை விட்டுரு. கார்த்திக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரேவதி எந்த இடத்துல இருக்கா, எங்க கொண்டு கடத்தி வச்சிருக்காங்க ஒண்ணுமே புரியலையே, இப்ப என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தா ரேவதிக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் தெளிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது தண்ணி தொட்டிக்குள்ள இருக்கிறோம், தண்ணி விழுகுது.
மாயா
மோட்டர் ஆன் பண்ண சொல்லிடுறாங்க. அந்த தொட்டியில தண்ணி நம்பிக்கிட்டு இருக்கு. அப்போங்க ரேவதி பதறி போறாங்க. கார்த்தி என்ன செய்யறது எது செய்யறதுன்னு புரியாம அந்த வீடியோவை பாக்குறாங்க. ரேவதி எங்க கொண்டு கடத்தி வச்சிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க மயில் வாகனம் ராஜராஜனும் வந்து, என்ன மாப்பிள்ள என்ன இவ்வளவு அவசரமா போறீங்க, என்ன விஷயம், ஏதாவது ஆபத்தான்னு கேட்கவும், ஆமா மாமா ரேவதியா அந்த மாயா கடத்திட்டு போயிட்டாங்கிறாங்க.
ராஜ
இதை கேட்டதும் ராஜராஜனும் மயில் வாகனம் பதறாங்க.
கார்த்தி
கார்த்தி ரேவதியோட போனை செக் பண்ணி பாக்குறாங்க. ரேவதியோட போனு அது லொகேஷன் காட்டுனதும் கார்த்திக்கு ரொம்ப ஈஸியா போயிருது. ஓஹோ இந்த சைடு தான் போயிருக்கீங்களா அப்படின்ட்டு கார்த்தியும் அதே வழியில போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு வழியா
ரேவதி எங்க இருக்காங்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. போனதும் அங்க இருக்கிற அடிக்கலைகள்லாம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு அங்க இருந்த மாயாவை தேடுறாங்க. மாயா எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப நேரம் தண்ணியில இருந்ததுனால ரேவதி அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. கார்த்தி ரேவதியை மேலே எடுத்து குடிச்ச தண்ணியெல்லாம் அவங்க வெளியேற்றிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரேவதிக்கு மெல்ல மயக்கம் தெளியுது. தெளிஞ்சதும் கார்த்தியை பாக்குறாங்க. என்ன ரேவதி இங்க எதுக்கு வந்தீன்னு கேக்குறாங்க. நீ ஆஸ்திரேலியா போற டைம் முடிஞ்சு போச்சு பாருங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போடுது. அச்சச்சோ, இவ்வளவு நேரமா இந்த மாயா கிட்ட வந்து இப்படி சிக்கிக்கிட்டோமேன்னு இப்பதான் மாயாவோட சுயரூபம் தெரியுது ரேவதிக்கு. நீ வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு வர வேண்டியதானே, ஏன் சொல்லாம வந்தேன்னு கேக்குறாங்க கார்த்தி. என்னை மன்னிச்சிடுங்க, இந்த மாயாக்கா இப்படி செய்வாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவங்க ஏதோ மகேஷை காணாங்கிற ஒரு கோவத்துலையும் வெறியிலையும் என்னை இப்படி பண்ணிட்டாங்க. நான் உங்ககிட்ட சொல்லாம வந்தது தப்புன்னு மன்னிப்பு கேட்குறாங்க ரேவதி. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.